ஸ்டார் முள் வந்து சப்பாத்தி கள்ளி பழத்தில் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டுட்டேன். ஆனாலும் நிறைய பேத்துக்கு டவுட்டு, எங்கெங்க சிஸ்டர் இந்த ஸ்டார் முள் இருக்கும், பழம் ஃபுல்லாமே விதைகள் இருக்குது, அந்த விதைக்குள்ளே நம்ம எப்படி ஸ்டார் முள் தேடுறது அப்படின்ட்டு. பழத்தோட மேல் பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா மேலே அந்த தோல் மேலேயே ஒட்டிகிட்ருக்கும். இதுதான் அந்த ஸ்டார் முள். பழத்தோட மேல் பக்கத்தில் கட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மேலேயே வந்து அந்த ஸ்டார் முள் இருக்கும். சரிங்களா? அந்த ஸ்டார் முள்ளை எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும். அதை வந்து தொண்டை முள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து பழங்கள் ஃபுல்லாமே விதைகள் இருக்கும். கொய்யா பழத்தில் எப்படி விதைகள் இருக்கோ அதே மாதிரி ஃபுல்லாமே விதைகள் தான் இருக்கும். சாப்பிட ஈஸியாக இருக்க விதைகள் சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருந்துச்சுன்னா அதை சப்பிட்டு துப்பிடுங்க. இப்போ ஜூஸ் போட்டிங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிப்பீங்க. அப்புறம் பச்சைக்காய் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் பச்சைக்காய் இல்லை, உள்ளே வந்து பழமாக தான் இருக்கும். மேல் தோல் மட்டும்தான் பச்சையாக இருக்கும். இதெல்லாமே செங்காய். இந்த மாதிரி அனுப்பணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கொரியர்லேயும் டேமேஜ் ஆகாது. அதுக்கு.